ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசி காலப்புருஷ சக்கரத்தின் முதல் வீடு, அங்கார பகவானின் ஆட்சி வீடு. அங்கார பகவான் செவ்வாய் முருகனுடைய அம்சம். இந்த வீடியோவில் மேசராசிக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி வீட்டுக்கு முருகப்பெருமான் வந்துட்டார். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டார். நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. இனிமேல் நல்ல அறிகுறிகள் தெரியும். முருகனுடைய வாசம் உங்கள் வீடு முழுக்க நிறைந்திருக்கும். கவசமாக இருந்து உங்களை காக்க போகிறாரு. செவ்வாய் உங்கள் ராசி பதினஞ்சாம் இடத்துல இருக்கிறார். அடுத்து ஆறாம் இடத்துக்கு போக போகிறாரு. குரு கேந்திரமாகறாரு. அடுத்து ஏழாம் இடம் துலாம், குரு பார்வை. அடுத்து எட்டாம் இடம் விருச்சிகம், ஆட்சி பெறுவார். ஒன்பதாம் இடம் குரு பார்வை தனுசு. பத்தாம் இடம் மகரம் உச்சம். பதினொன்றாம் இடம் ராகுவோட சேர்ந்தாலும் குரு பார்வை. பன்னெண்டாம் இடம் சனி பகவான் கூட சேர்ந்தாலும் குரு கேந்திரம். பன்னெண்டாம் இடம் உங்கள் ராசிக்கே வந்துடுவார். நல்ல அருமையான அமைப்பு. அடுத்து வருகின்ற ஒரு பதினாறு மாதத்துக்கு செவ்வாயோட சஞ்சாரம் மிகச் சிறப்பாக இருக்குது. நல்ல பலன்களை கொடுப்பார், வாரி வழங்குவார். இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம், சரியா நேர்களே, நம்ம போதி ஜோதிடத்திலிருந்து மேசராசிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான வீடியோ போடுறோம். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கண பலன்கள், பரிகார வழிபாடு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் சொல்கிறோம். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கேட்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கேட்குறது பெருசு கிடையாது. அவனுடைய நாமத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச நாமத்தை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கார்த்திகா போற்றி, கதிர்வேலா போற்றி, கந்தவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, வீரவேல் போற்றி, ஞான தேசிகா போற்றி, ஞான குருபரா போற்றி, ஞான பண்டிதா போற்றி, குழந்தை வேலாயுதமே போற்றி, சுவாமிநாதா போற்றி, தண்டாயுதபாணி கடவுளே போற்றி. ஆயிரம் நாமம் இருக்குது. அதில் ஏதோ ஒரு நாமத்தை சொல்லுங்கள், நல்வழிப்படுவீர்கள். ரைட்டு. இதுக்கு முன்னாடி சொல்கிறேன்னா, ஏழாம் தேதி திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம், அறுபடை வீடுகளில் முக்கியமான வீடு. ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை ஏழாம் தேதி ஆனி மாதம் முப்பத்தி இருபத்தி மூணாம் தேதி திங்கக்கிழமை, சரியா? கும்பாபிஷேகம் ரொம்ப விமர்சனையாக நடக்குது. திருச்செந்தூர் திருச்சீரலைவாய், கடலும் மலையும் சார்ந்த இடம். சரியா நேர்களே? அங்கே மலை இருக்குது. மலை வேணால் தெரியாது, மணல் குன்றுக்குள்ளே இருக்குது. அந்த மலை வந்து மேவிருச்சு. நீங்கள் கடலிருந்து பார்த்தீங்கன்னா கோவில் ஒரு உயரமாக தான் தெரியும். அது ஒரு குன்று தான். அந்த குன்று மலை மலை மணல் மேவிருச்சு. ஸோ அங்கேயும் மலை மலைக்கு மேலே தான் முருகன் இருக்கிறாரு, கடல் நோக்கி இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. சூர சூரபத்மனை கொல்றதுக்காகவே அவர் அங்கே வந்து தவம் இருக்கிறாரு, குருவாக இருக்கிறாரு. குரு ஸ்தலம் திருச்செந்தூர் வந்து நிறைய பெருமைக்கு புகழ்பெற்றது. நிறைய அருள் இருக்கு அங்கே. திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தாலே வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் திருப்பம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஏற்றம் இருக்கும், ஆள் சுறுசுறுப்பாக மாறிடுவீங்க. உடம்புல ஒரு வேகம் பறக்கும், ஒரு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டாலே ஆள் ஃபோர்ஸாக இருப்பீங்க. இந்த தேக ஆரோக்கிய பிரச்சனையில் இருக்கிறவங்க, கொஞ்சம் ஆள் டயர்டாக இருக்கிறவங்க, நொந்து நூலானவங்களாம் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு மாற்றம் தெரியும். உடலாலும் மனதாலும் ஒரு மாற்றம் தெரியும். நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சக்தி வேலனாக இருக்கிறாரு. சக்தி சந்திரன், சரியா? சந்திரன் தான் சக்தி வடிவம். முருகன் சிவனுடைய வம்சம். சூரியன் செவ்வாய் அங்கார பகவானோட அம்சம். குரு ஞான குருவாக இருக்கிறாரு. ஸோ சூரிய சந்திர செவ்வாய் குரு இவங்க நாலு உடைய ஆதிக்கமும் அங்கே இருக்கிறது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தவ கோலத்தில் இருக்கிறாரு. அவர் முதல் அங்கே தவம் பண்ணிட்டு தான் வந்து சூரனை வதம் பண்ணுறாரு. சரியா நேர்களே? தன்னோட தாப்பனை வணங்குறாரு, பஞ்சலிங்கத்தை வணங்குறாரு. பஞ்சலிங்கம் வந்து மூலஸ்தானத்துக்கு பின்னாடி இருக்குது. அந்த பஞ்சலிங்கத்தை வணங்கிட்டு தான் வந்து சூரபத்மனை கொல்றாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு பரிபூர்ணமாக இருக்கிறாரு. அவர் கோயிலுக்கு போங்க, அவர் இல்லத்துக்கு போங்க. திருச்செந்தூர் இல்லத்துக்கு போய் அவரை கும்பிட்டுட்டு அந்த செந்தில் நகர் சேவகனை, செந்தில் நகர் வேலவனை சேவிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. வரும்போது பன்னீர் இலையில விபூதி வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த இலையும் விபூதி இருக்கிற வரைக்கும் முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் இருப்பார். ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாரு, வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுப்பாரு, தேகாரோக்கியத்தை கொடுப்பாரு, தீர்க்காயில கொடுப்பாரு, நோய் நொடியை தீர்ப்பார், மங்காத செல்வத்தையும் புகழையும் அந்தஸ்தையும் கொடுத்து அனைத்து விதமான செல்வத்தையும் கொடுப்பார். ரைட்டு சார், என்னால் போக முடியல சார், என்னால் கும்பாபிஷேகத்துக்கு போக முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போயிட்டு வாங்க. ஆகஸ்ட் பதினேழுக்குள்ளே ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வந்துருங்க. சார் நான் வந்து உள்ளூரில் இல்லை, வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னால் அதெல்லாம் முடியாது சார் அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் உள்ளூர்லேயே முருகப்பெருமானை கும்பிடுங்க. நான் ஒரு ரெண்டு நாள் சொல்கிறேன், அந்த நாள் அன்றைக்கி கோயிலுக்கு போயிருங்க. அது குறிப்பாக சிவன் கோயில் இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பு. தனி முருகன் கோயிலை காட்டிலே சிவன் கோயிலே முருகன் இருப்பார், அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறேன், அங்கார பகவானுக்கு உள்ள ஸ்தலம் எது? வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சிவதலம் தான். வைத்தீஸ்வரன் தையல் நாயகி அன்னை. அங்கே வந்து முருகப்பெருமானுக்கு தனி சந்நிதி இருக்குது. முத்துக்குமாரசாமி இருக்கிறார், அங்கே தான் அங்கார பகவானுக்கு சந்நிதி இருக்குது. ஸோ இப்படி சிவன் கோயிலே இருக்கிற முருகப்பெருமானுக்கு வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படி பார்த்தோம்னா நீங்கள் வருகிற ஜூலை பதினஞ்சாம் தேதி முருகன் கோயிலுக்கு போகலாம். இரவு எட்டு டு ஒம்பது செவ்வாய்க்கிழமை தான். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க, முருகனை கும்பிடுங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்கிறேன். இந்த தகவலை ஃபாலோ பண்ணினீங்கன்னா நல்ல விதமாக இருக்கும். இன்றைக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணணும். இந்த பிரபஞ்சம் வந்து எனக்கு ரெடி ரெடியாக இருக்குது. முருகனுடைய அருளை குறுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. சரியா? முருகப்பெருமான் அருள் அந்த டயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அருளை பெற்றுங்க. அந்த அருளை பெறலாம், கோயிலுக்கு போய் பெறலாம். சார் என்னால் கோயிலுக்கு போக முடியல அப்படி சொல்கிறாங்க, வீட்டில் சாமி கும்பிடுங்க. ஜூலை பதினஞ்சு ஜூலை இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நாளுக்குள்ளே இரவு எட்டு டு ஒம்பது வீட்டில் பூஜை பண்ணுங்க. சின்ன பூஜை, முருகன் படத்தை அலங்காரம் பண்ணுங்க. அவருக்கு பூ சூட்டுங்க. என்ன பூ சார்? செவ்வரளி பூ, செந்தாமரை பூ, செம்பருத்தி பூ. செந்தாமரை பூங்கிறது ரொம்ப முக்கியம். சுக்கரோட அனுக்கிரகம், மகாலட்சுமியோட அம்சம். அதையும் பண்ணலாம். குங்கும அர்ச்சனை பண்ணலாம். ஏன்னா சிவப்பு சம்மந்தப்பட்டது முருகனுக்கு பிடிக்கும். ஏன்னா முருகனை செந்தளிர் மணியன் தானே, சிவமைந்தன் தானே. சிவப்புனாலே முருகன் தான். அதான் அங்கார பகவானுக்கு சிவப்புன்னு வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த முருகப்பெருமானை வந்து வீட்டில் பூஜை புனஸ்காரம் பண்ணுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து ரெண்டு செவ்வாழை பழத்தை வைங்க, பூஜை புனஸ்காரத்தை பண்ணுங்க, நல்லபடியாக இருக்கும். சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்கள். கந்தச கவசம் படிங்க, கந்தர் அனுபூதி படிங்க, கல்லை படிங்க, திருமுருக ஆற்றுப்படை படிங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. கண்டிப்பாக அந்த முருக சக்தி அப்படியே உங்கள் வீட்டில் வந்து நிற்கும். சரியா? முருகன் வந்து மயிலேறி உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவார். மனமுறி வழிபட்டீங்கன்னா அந்த முருகன் அப்படி தேடி வந்துடுவார். தேடி வரும் தெய்வம். சரியா? தேடி வருவான் சிவசுப்பிரமணிய கடவுள். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பலன்கள் நல்லா தாங்க இருக்குது. சரி, ஆறாம் இடத்துக்கு வர்றாரு யார்?
செவ்வாய் நல்லா இருக்கும், தைரியமாக இருப்பீங்க, கையில் காசு பணம் இருக்கும், புகழ் அந்தஸ்து நல்லபடியாக வரும், நினைத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீங்க, சமூக புத்தின்னு இருக்கும், பெரிய சாதனையெல்லாம் பண்ணுவீங்க, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், ஆள் அறிவுபூர்வமாக இருப்பீங்க, செய்கிற காலையில் அனைத்திலும் விருத்தி இருக்கும், நேர்மையான வேலையாட்கள் இருப்பாங்க. தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தொழில் முனைவோர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் அதிர்ஷ்டம் இருக்கும், போட்டி பந்தய ஆட்டத்தில் வெற்றி வாகை சூடுவீங்க. அதாவது எதுலையுமே வந்து பிரச்சனை இருக்காது. காவல்துறை பணி பண்ணுறவங்க, யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். வெற்றி மேல் வெற்றி தான். பகல் புகழ் பதவி புகழ் அந்தஸ்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, த அரசு வேலையாக இருந்தாலும் சரி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக தொழிலில் முன்னேற்றம் அடைகிறதுக்கு இந்த காலங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து புதிய வேலைவாய்ப்புகளை தேடலாம், வேலை இல்லாதவர்கள் வேலை தேடலாம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு புதன் செவ்வாய் போகிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. சாரி, நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. புதன் ரொம்ப நாளைக்கு இருக்கிறாரு நாலாம் இடத்துல. ஏன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுக்க போகிற புதனும் ராசிக்கு நாலாம் இடத்துல கடகத்தில் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அருமையான பலன். நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உத்தியோகம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்களுக்கு அடுத்து வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த முருக வழிபாடை பண்ணிட்டீங்கன்னா அனைத்தும் வசப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் கொடி கட்டி பறக்கலாம். புதிய வேலைவாய்ப்புகள் தேடி வரும். அதுபோக பொறுப்புகளும் உங்கள்கிட்ட வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு புதுசாக ஒரு பொறுப்பு கிடைக்கும். செவ்வாய் பயிற்சி வந்து புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். கமிஷன் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களுக்கு கையெழுத்தாகலாம். புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கலாம். பெரிய லெவலில் நீங்கள் இருக்கலாம். எதிரிகளால் எந்த தொல்லையும் இருக்காது. கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் பட்டவங்க திருப்பி அடைச்சிருவீங்க. ஏன்னா கடனை அடைக்கிற கிரகமே ரெண்டு கிரகம் தான், செவ்வாயும் சுக்கிரன் தான். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு போகிறது நல்லா தான். கடனை அடைச்சிருவீங்க. நிறைய பேருக்கு இங்கே தான் பிரச்சனை. கடன் கடன் கடன், இஎம்ஐ கடன், அந்த கடன், இந்த கடன், எந்த கடனாக இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டு கடனை அடைங்க. ஆன்லைனில் அழைச்சாலும் சரி, இல்லைன்னா நேரில் போய் க ரொக்கமாக கொடு ரொக்கமாக கொடுத்தாலும் சரி, இதை செஞ்சுட்டிங்கன்னா சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். அதுபோக கடன் அடைக்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காகத்துக்கு வாழைப்பழம் வைங்க. ஏன்னா கடனை கொடுக்குற தெய்வமே கிரகமே வந்து சனி பகவான் தான். சனி பகவான் உங்கள் ஜனன ஜாதகத்தில் வலுத்து ஆறு பன்னெண்டாம் இடத்தோட வலு சா சார்ந்திருந்தாருன்னா கடன் வாங்குவாங்க. சரியா? சுகஸ்தானத்தில் இருந்தாலும் கடன் வாங்குவாங்க. தன்னோட சுகத்துக்காக கடன் வாங்கி சுக சுகப்படுத்துவாங்க. சில பேர் உழைச்சி சம்பாதிச்சு சுகமாக இருப்பாங்க. சில பேர் கடனை வாங்கியே சந்தோஷமாக இருப்பாங்க, கவலையே பட மாட்டாங்க. எவ்வளோ நாளும் கடன் வாங்கிடுவாங்க. வீட்டில் எங்கேனாச்சும் கூட்டு போகணும்னா உடனே கடனை வாங்கிடுவாங்க. கடனை வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறது, கொண்டாட்டம் பண்ணுறது, ஆட்டம் பாட்டம் அதிரடி. அப்படி செய்யக்கூடாது. சரியா? உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. நம்ம உழைச்சி தாங்க வாழணும், கடன் வாங்கி வாழக்கூடாது. ஓகே, நான் வாங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். கடனை அடைச்சிருவீங்க. நான் சொன்ன டயத்தில் அடைங்க. செவ்வாய்க்கிழமை காக்காவுக்கு சாப்பாடு வச்சிங்கன்னா கடன் வெகுவாக அடைந்து விடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? அதுபோக இப்போ சூரிய செவ்வாய் சுக்கிர சாரத்தில் போகிறாரு. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து சிம்மத்தில் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிர சாரத்தில் போகிறாரு. நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் ஒன்று எட்டு கூடியவன்.
ரெண்டு ஏழு கூடன் சாரத்தில் போகிறது நல்லதான், நல்லாயிருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவுல ஒரு இணக்கம் இருக்கும், பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும், தூரதேச அமைப்பிலிருந்து நல்ல செய்திகள் வரும், சந்தோஷமாக இருப்பீங்க. பிருகுமங்கல யோகம். அதனால தான் சொன்னேன் நான், முருகப்பெருமானுக்கு செந்தாமரை வச்சு கும்பிட்டீங்கன்னா மிக நல்லாயிருக்கும். செந்தாமரை எதனால் அவருக்கு அர்ச்சனை பண்ணணும். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செந்தாமரை எதனால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதில் குங்குமம் போட்டு பெண்கள் வந்து அந்த குங்குமத்தை எடுத்து வச்சிங்கன்னா முருகப்பெருமானோட அனுக்கிரகமும் சுக்கரோட அனுக்கிரகமும் இருக்கும். பிருகுமங்கல யோகம் அப்படியே இருக்கும். கணவனுக்கு ரொம்ப வேண்டியவனாக இருப்பீங்க. அது என்ன செய்யணும்னா செந்தாமரை பூ வச்சிடணும், முருகன் முன்னாடி ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சிடணும். வீட்டிலே செய்யலாம், கோயிலெல்லாம் போய் நீங்கள் அலைய வேண்டாம். அங்கே ஆயிரத்தெட்டு கூட்டம் இருக்கும், ஐயர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பேன், அதெல்லாம் வேண்டாம். நமக்கு வீட்டிலே சாமி கும்பிடுங்க. நீங்கள் தாங்க ஓனர், உங்கள் வீடு பூஜை அறை தான் கோயில், நீங்கள் தான் குருக்கள். நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம், பூஜை கொள்ள வரா பராபரமே. இதயத்தை திறந்து வைங்க, முருகப்பெருமான் வந்து உட்காந்துருவார். செந்தாமரை பூ வைங்க, ஒரு முழு பூவை வாங்கி வைங்க. மார்க்கெட்டில் போய் முத நாளே வாங்கிடுங்க, திங்கக்கிழமையே வாங்கி வச்சிருங்க. இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை காலையில் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா நான் இரவு தான் சொல்கிறேன், எட்டு டு ஒம்பது தான், செவ்வாய் ஓரையில் செய்யணும். சரியா? இப்போ நான் ரெண்டு நாள் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ரெண்டு நாளுமே வந்து செவ்வாய்க்கு உகந்த நாட்கள் தான். பதினஞ்சாந்தேதி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி வந்து சஷ்டி திதி. இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூலை இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை மிருகசிரசு நட்சத்திரம், முருகனுடைய நட்சத்திரம், அங்கார பகவான் நட்சத்திரம், உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரம். அன்றைக்கி என்ன பண்ணுறீங்கன்னா செந்தாமரை பூவை முருகன் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு குங்குமம் இருக்குல்ல, குங்குமத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுங்க. அவனுடைய நாமத்தை சொல்லிட்டே போடுங்க. அந்த குங்குமத்தை என்ன பண்ணுறீங்கன்னா அப்படி மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும், முருகனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஒரு பெண்களுக்கு பொதுவாக சுக்கிரனும் முருகனும் உதவி பண்ணணும். பெண்களுக்கு சுக்கிரன், ஆண்களுக்கு முருகன் நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? இதெல்லாம் செய்யுங்க, வீட்டிலேயே செய்யுங்க, எங்கேயும் அலைய வேண்டாம். கோயில் குளத்துக்கு போய் அலைஞ்சி திரிஞ்சு அல்லோலப்பட்டு கோயிலுக்கு போயிட்டு அரை மனசா காமனசா சாமி கும்பிட்றதுக்கு பதில் வீட்டிலேயே பரிபூர்ணமாக உங்களுக்கு வேண்டிய சூழ்நிலையிலே சாமி கும்பிடலாம். வீட்டில் வந்து நமக்கு வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்ம கண்ட்ரோலில் இருப்பாங்க. அந்த சூழ்நிலையை நம்ம மாற்றலாம். இப்போ கோயிலுக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் ஒருத்தன் இடிப்பான், ஒருத்தன் முன்னாடி மறப்பான், ஐயர் எங்கிட்டோ பக்கம் திரும்பி இருப்பார் தட்டை காட்டிக்கிட்டு, அங்கே ஒரு மைக் செட்டில் ஒருத்தன் சத்தம் போட்டுருப்பான். இதெல்லாம் இருக்கும். இவ இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் சாமி கும்பிடணும். இதெல்லாம் தாண்டி சாமி கும்பிட்றதுக்கு மனசு வராது, ஒருமுகப்படுத்த முடியாது. வீட்டிலன்னா அப்படி இல்லை, ஒருமுகப்படுத்திடலாம். டக்குன்னு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் நேராக வந்துடுவீங்க, முருகனுக்கு நேராக வந்துடுவீங்க. முருகன் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவார், நீங்கள் முருகன்கிட்ட பேச ஆரம்பிச்சிருவீங்க. இதுதாங்க வழிபாடு. வீட்டையே கோயிலாக மாற்றுங்க. நிறைய பேர் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க, நானே நல்லா இருக்கிறேன். நான் சொல்லக்கூடாது, இருந்தால் நல்லா இருக்கிறேன். நான் டெய்லி வீட்டில் பூஜை பண்ணுவேன் ரெண்டு நேரம். அதை காட்டில் வேறு ஒன்றும் சிறப்பு கிடையாது. வாய்ப்பு இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போங்க. இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிற சொல்கிறது முக்கியம். ஏன்னா கும்பாபிஷேகத்தை விட்டு கண்டிப்பாக போகணும். அந்த அருள் கிடைக்கும், அந்த இறையருள் முழுமையாக கிடைக்கும். ஏன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போவாங்க, அது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அதுக்காக தான் கோயிலுக்கு போகிற சொல்கிறது. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஒரே நேரத்தில் எல்லாரும் முருகனை ஒரு மனதாக கும்பிடுறது, அது வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதில் நம்ம கலந்துட்டோம்னா நமக்கு மனசாந்தியாக இருக்கும். ஸோ அது வாய்ப்பு இல்லைன்னா வீட்லேயும் நம்ம கும்பிடலாம். ஓகே, சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்து போட்டியாளர்களை வீழ்த்திடலாம், போட்டி இருக்காது. எதிரிகளுடைய சகவாசம் இருக்காது. எதிரிகளை சத்துரு சம்காரம் பண்ணிடுவீங்க. வருமானம் நல்லா இருக்கும், முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் நோய் எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் முருக செவ்வாய் வந்து இப்போ இப்போ சுக்கிரன் சாரத்தில் போகிறார். பிருகுமங்கலகம் நல்ல விசேஷம்தான். முருகப்பெருமான் வந்து மகாலட்சுமியோட சாரத்தில் போகிறாரு. பூரம் வந்து ஆண்டாளோட நட்சத்திரம். சரியா? ஆண்டாள் அன்னை பிறந்த நட்சத்திரம், மகாலட்சுமியோட அம்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முருகனுக்கு மகாலட்சுமி அத்தை முறை வேணும். அதனால் பூர நட்சத்திரத்தில் போகும்போது நீங்கள் வந்து வீட்டில் நான் சொன்ன வழிபாடு நல்லா பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை முடியலன்னா வெள்ளிக்கிழமை பண்ணுங்கள். சரியா? வெள்ளிக்கிழமை பண்ணலாம். ஏன்னா பிருகுமங்கல யோகம் இருக்கிறனால சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை பண்ணலாம். பெண்ணுங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம். நான் சொன்ன ரெண்டு டேட்டை வச்சுக்கோங்க, ஜூலை பதினஞ்சு, ஜூலை இருபத்தி ரெண்டு. வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு முருகப்பெருமானை கும்பிட்டு பன்னீர் இலையில பிரசாதம் வாங்கிட்டு வந்துருங்க. அந்த பன்னீர் இலை ரொம்ப முக்கியம். அதில் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா முருகப்பெருமான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். பன்னீர் இலை, அந்த இலையை திரும்பி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு நரம்புகள் இருக்கும். முருகனுக்கு பன்னெண்டு கையில் இருக்க மாதிரி பன்னெண்டு நரம்பு இருக்கும். அந்த நரம்பு மூலிமா அந்த அந்த இலையில மடித்து கொடுக்குற அந்த விபூதி, அபிஷேக விபூதி அப்படியே வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முருகப்பெருமான் அப்படியே வாசம் பண்ணுவார். ஜம்முன்னு கவசம் மாதிரி இருப்பார். அதுதான் கந்தசஷ்டி கவசம் இருக்காங்க. முருக முருகப்பெருமானாலே கவசம் தாங்க. நம்மளை காக்கிற கவசம் முருகப்பெருமான் தான். குறிப்பாக இந்த தென் தமிழ்நாட்டை காக்கிற வந்து முருகப்பெருமான் தான். இந்திய சாத்புரா மலைகளுக்கு எங்கிட்ட எல்லாமே முருகப்பெருமானோட அனுக்கிரம் தான், செவ்வாயோட ஆதிக்கம் தான். அது குறிப்பாக நம்ம தமிழ்நாடு வந்து முருகனோட ஆதிக்கத்தில் தான் இருக்குது. திருத்தணியிலிருந்து திருச்செந்தூர் வரைக்கும் முருகப்பெருமானோட ஆதிக்கம் தான். அது வரைக்கும் அப்படியே அங்கிட்டு கடல் தான். சரியா? திருத்தணி வந்து நமக்கு பார்டரு, திருச்செந்தூர் வந்து கடல், அதோட முடிஞ்சு போச்சு. அங்கிட்டு கொஞ்சம் தூரம் போனால் கன்னியாகுமரி நாகர்கோவில் வரும், அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா திருத்து திருத்தணி டு திருச்செந்தூர் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? மிக இது வந்து தமிழ்நாட்டை காக்கிற தெய்வமே முருகப்பெருமான் தான். அதனால தான் முருகப்பெருமான் கோயில் இங்கே நல்ல நிறையா இருக்குது. அறுபடை வீடு இங்கே தான் இருக்குது. நிறைய பூஜை புனஸ்காரம் நிறைய நடக்குது. முருகன் தமிழ் கடவுள். சரியா நேர்களே? அதனால் அவர் வழிபாடு வந்து மிகச் சிறப்பை தரும். கூடுதலாக இப்போ வந்து மேச ராசியில் சில குறிப்பிட்ட பிரிவினருக்கு நல்லாயிருக்கும். மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு முருகன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. மற்ற லக்கணங்களுக்கு பிறந்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரா சார்னா கொடுப்பாரு. ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகர, கும்பம் இந்த லக்கணத்துக்கு வந்து அவர் மூணு ஆறு பத்து பதினொன்று இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. உபயசான சேனத்தில் இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. கடகம், மீனம், சிம்மம் இந்த நான் மூணு லக்கணத்துக்கு வாரி வழங்குவார். சரியா? இப்போ நீங்கள் மேசராசி கடக லக்கணம், மேசராசி சிம்ம லக்கணம், இல்லைன்னா மேசராசி மீன மீன லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு குருதசை நடக்கணும் சூப்பராக இருக்கும். சரியா? குருதசை நடக்கிறவங்களுக்கு மிக அருமையான பலன்களை கொடுப்பாரு. ஏன்னா குரு முருகன் வந்து குருவாக தான் இருக்கிறார் திருச்செந்தூரில், மேதா தட்சிணாமூர்த்தியாக தான் இருக்கிறார். குரு ஸ்தலம் தான் திருச்செந்தூர். அதனால் இப்போ குருதசை நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். குருதசை நடக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. புத்திர பாக்கியம் இருக்கிறவங்க, பிள்ளை இல்லாதவர்கள் போயிட்டு வாங்க. அது பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கிறவங்களும் போயிட்டு வாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு பொண்ணு கிடை மாப்பிள்ளை கிடைக்கல, அலைன்ஸ் கிடைக்கல, வேலை கிடைக்கல, பிள்ளைகளால் சில பிரச்சனை இருக்குது அப்படி சொல்கிறவங்களும் போயிட்டு வரலாம். பொருளாதார பிரச்சனை இருக்குது, கடன் இருக்குது, காசு காசு பணம் வேணும், கடன் கப்பு இருக்கிறவங்களும் போயிட்டு வரலாம். ஸோ உங்கள் தேவைகள் என்ன இருந்தாலுமே எல்லாத்தையுமே வந்து முருகன் தீர்த்து வைப்பான். சரியா நேர்களே? Right sir. இப்போ பார்த்தோம்னா நகை கடை வச்சிருக்கவங்களும் நல்லாயிருக்கும். தங்க நகை வச்சுக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கோல்டு சுமித்தா இருக்கிறவங்களும் மிகச் சிறப்பாக இருக்கும். வெள்ளி நகை வச்சிருக்கவங்களும் மிக நல்லாயிருக்கும். பாத்திர கடை, வெண்கலம், பித்தளை, செம்பு பாத்திர கடை வச்சிருக்கவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். சில்வர் பாத்திரத்தை கொண்டு வந்துடாதீங்க, எவர் சில்வர் வந்து சனி பகவானோட போயிடும். ஸோ அதை தவிர மற்ற பாத்திர கடை வச்சிருக்கவங்களும் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செயற்கை ஸ்டோன், ஆர்டிஃபிஷியல் ஸ்டோன் சப்ளை பண்ணுறவங்களும் மிக சிறப்பாக இருக்கும். துணி கடை வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். கார்மெண்ட்ஸ், துணி கடை, ஜவுளி கடை, வாசனை திரவியங்கள் இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. லாஜிஸ்டிக் வச்சிருக்கிறவங்க, வண்டி வாகனம் வச்சிருக்கிறவங்க, மணல் லோடு சப்ளை பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து தறி செய்கிறவங்க, தறி செய்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். தறி செய்கிறாங்கல்ல, தறி போட்டு செய்வாங்க. வந்தவாசி, காஞ்சிபுரத்துலலாம் பட்டு நூல் நெய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். பால் பண்ணை வச்சிருக்கிறவங்க, கால்நடை வளர்க்க வளர்ப்பவர்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். லாண்ட்ரி லாண்ட்ரி தொழில் பண்ணுறவங்க, இஸ்திரி இஸ்திரி பெட்டி போடுறவங்களுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருகின்ற காலத்தில் வந்து நல்ல லாபம் இருக்கும். அதுபோல் frame, photo frame, photo studio வச்சுக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து முகம் பார்க்கும் கண்ணாடி, அப்புறம் வந்து இது அது என்ன சொல்லுவாங்க, பெண்களுக்கு வேண்டிய பொருட்கள், சரியா? அதெல்லாம் அந்த ஃபேன்சி ஸ்டோர்னு சொல்கிறாங்களா, அங்கே தான் முகம் பார்க்குற கண்ணாடி, வளையல், ஜிமிக்கி, தோடு, மூக்குத்தி, கவரிங் ஐட்டம்லாம் நிறையா இருக்கும். இது மாதிரி கவரிங் ஐட்டம் வைக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். கோல்டு சம்மந்தப்பட்ட கடை வச்சிருக்கவங்களும் நல்லாயிருக்கும். Gold covering, gold and covering சம்மந்தப்பட்ட கடை வச்சிருக்கவங்களும் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கோயில் வாசலில் வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், பூஜை புனஸ்கார பொருட்கள் வைக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பூ வியாபாரம் மக்களும் மிகச்சிறப்பாக இருக்கிறது. சந்தன வியாபாரம் எல்லாம் ஒரே இதிலே வந்துடும். அதுபோல் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல புதன் இருக்கிறாரு, பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பச்சை காய்கறிகள், வாழை இலை, பூ, புளிமண்டி, கரும்பு, இது மாதிரி நிறைய சொல்லலாம். மனிதனுக்கு தேவையான காய்கறிகள், இனிப்பு வகைகள், இது நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், நாலாம் இடத்துல புதன், அருமையான அமைப்புங்க. சரியா? உங்கள் ராசிக்கு வந்து இப்போ எட்டாம் இடமும் பத்தாம் இடமும் வலுப்பெறுது. தூரதேச அமைப்பில் தொழில் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து மணிலா பயிர் பயிர்களும் நல்லாயிருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கூடுதலாக தோட்டங்கள், தோட்டம் வச்சுருக்கிறவங்க, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, இது மாதிரி தோப்பு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக நல்ல லாபத்தை கொடுக்கும். விறகு கடை, விறகு கடை விறகு கடை ரேராக தான் இருக்கும். இப்போல்லாம் விறகு கடையே இல்லை, எல்லாம் கேஸில் போயிருச்சு, கேஸ் சிலிண்டரில் போயிருச்சு. அதனால் விறகு கடை வச்சுருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்லா கூடுதல் லாபமாக இருக்கும். சுவிட் ஸ்டால் சுவிட் ஸ்டால் வச்சுருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சமையல் பாத்திரம் வாடகைக்கு விடுறவங்க அவங்களுக்கும் நல்லாயிருக்கும். கல்யாணத்துக்கெல்லாம் சமையல் பாத்திரம் வாடகைக்கு விடுறாங்கல்ல, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். பாத்திர வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் இசை சம்மந்தப்பட்ட பொருட்கள், இசைக்கருவிகள் வாசிக்கிறவங்க, விற்பனையாளர்கள், இவங்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இலவ மஞ்சு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். இலவ மஞ்சு, கட்டில் மெத்தை, தலவாணை, இதெல்லாம் நல்லா நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மில்க் ப்ராடக்ட், பால், தயிர், வெண்ணெய் நிறைய சொல்லிட்டு போகலாம். கால்நடை பண்ணைகள், கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை மிகச்சிறப்பு. இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் நேர்களே. அதுபோல் கலைஞர்களுக்கு மிக நல்லாயிருக்கும். கலைஞர்கள், திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை, பின்னணி பாடகர்கள், கவிஞர்கள், கலைஞர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ கேளிக்கை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ முருகப்பெருமானும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல ஒரு பிருகுமங்கல யோகத்தில் நல்ல ஒரு யோகத்தை மேசராசிக்கு வாரி வழங்குறாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மேசராசிக்கு வந்து செவ்வாய் கேட்டிலையும் முருகன் தான் நல்ல பலங்க, சுக்கிரன் தான் நல்ல பலன்களை கொடுப்பாருன்னு. இப்போ சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு, செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ஸோ அந்த பிருகுமங்கல யோகம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து குருமங்கள யோகமும் கிடைக்கும். பிருகுமங்கல யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம், இந்த மூணு யோகமும் உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கிறதுனால வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் அப்படியே உட்காந்துட்டாரு, உங்கள் ராசியிலே உட்காந்துருக்காரு. ஏன்னா அவருடைய ராசி தான் அது. மேச ராசி வந்து முருகனுக்கு வந்து முக்கியமான ராசி, மூலத்திரிகோண ராசி. ஏன்னா அங்கார பகவானுடைய மூலத்திரிகோண ராசி மேச ராசி. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். பில்டிங் கான்ட்ராக்டர், கட்டட வேலையில் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட் வேலை பார்க்குறவங்க, நிலபலம் ஆர்ஜிதம் பண்ணுறவங்களும் நல்லாயிருக்கும். சப்ஜி சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இட புரோக்கர்கள் சிறப்பாக இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பாயில் இன்ஜின், நீராவி இன்ஜின், நெருப்பு சம்மந்தப்பட்டது, அதுபோல் நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், tea shop, coffee shop, hotels இவங்களுக்கு நல்லாயிருக்கும். கூடுதலாக மின்சார வாரியம், கரண்ட் தயார் பண்ணுறாங்களா, பவர் ஜெனரேஷன் பண்ணுற இடங்கள் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். காற்றாலை, நீர் மின்சாரம், நில மின்சாரம், டர்பன் ஜெனரேட்டர், ஆட்டோமொபைல், ஆட்டோமேட் இது ஆட்டம், கூடங்குளம் அணுமின் நிலையம் அப்படிங்கிறோம்ல, கூடங்குளம், கல்பாக்கம், இது மாதிரி அணுமின் நிலையத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அந்த காலகட்டம் உத்தியோகம் தொழில் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் லேத்து பற்ற வச்சுக்கிறவங்க, இந்த ஆயுதங்கள் செய்கிறவங்க, கடப்பாறை, நிறைய சொல்லுவோம்ல, அருவாள், இது மாதிரி கட்டிட பொருட்கள்லாம் இருக்கும். இந்த மண்வெட்டி இதெல்லாம் செய்கிறவங்க இருப்பாங்க. இவங்கெல்லாம் கிராமத்தில் இருப்பாங்க, கூலி வேலை பார்த்துட்டு இந்த லேத்து பட்டறை, இரும்பு பட்டறை வச்சு செய்கிறவங்க, அவங்களுக்கு நல்லாயிருக்கும். கேஸ் கனெக்ஷன் பண்ணுறவங்க, கேஸ் சிலிண்டர் விற்பனையாளர்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லாம் நெருப்பு சம்மந்தப்பட்டதான். நெருப்பு சம்மந்தப்பட்ட செய்கிற தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கும். அவங்களுக்கெல்லாம் லாபகர நாளாக பார்க்கப்படுகிறது. சமையல் கலைஞர்கள், ஹோட்டல் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மண்பானை குயவர்கள், மண்பானை செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சிற்ப கலைஞர்கள், ஓவியர்கள், அதுபோல் காவல்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறை, இராணுவம், கப்பல் துறை, இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். விளையாட்டு வீரர்கள் நல்லாயிருக்கும். சிலம்பம், குத்துச்சண்டை வீரர்கள், ஸ்டோன் வியாபாரம் பார்க்குறவங்க, குறிப்பாக பவள வியாபாரம் பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். சர்க்கஸ்ஸு, இப்போல்லாம் சர்க்கஸெல்லாம் பார்க்கவே முடியல. இதெல்லாம் சர்க்கஸ்லாம் பெரிய ஃபேமஸாக இருக்கும். சர்க்கஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மல்யுத்த வேலையில் இருக்கிறவங்க, அதுபோக வந்து ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறவங்க, தேசிய விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். விவசாயம் நல்லாயிருக்கும். ஆனால் விவசாயத்தில் குத்தகை எடுத்து செய்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தோப்பு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், மாந்தோப்பு, தென்னந்தோப்புன்னு. இது மாதிரி இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட நிலை நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் பூமிகாரகன், சுக்கிரன் வந்து நீர்கரகம். ஸோ இப்போ வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பூமியும் நல்லாயிருக்கும், நீரும் கிடைக்கும், அமோகமாக இருக்கும். மேசராசிக்கு நல்லா இருக்குதுங்க. விரைய சனியும் வெளியே போகுது. விரைய சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்கரம் அடைஞ்சு கொஞ்சம் பின்னோக்கி போகிறாரு. வருகிற ஜூலை பன்னெண்டுலேருந்து அங்கிட்ட கொஞ்சம் நாளைக்கு நூற்றி முப்பத்தெட்டு நாளைக்கு கொஞ்சம் வெளியே இருக்கிறாரு. ஸோ நல்லாயிருக்கும் ஓரளவு. ராசி கொஞ்சம் இடையில கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க. இந்த ஜூன் மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. சக்கையாக பிழிஞ்சு எடுத்தது ஒருத்தருக்கு. அது பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப பிரச்சனை பண்ணீங்க. பிள்ளைகள், சொந்த பந்தம், பூர்வீகம், தகப்பன் வழி, இதிலெல்லாம் நிறைய ஒரு விஷயம் ரொம்ப கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, சில காரியங்கள் சொல்ல முடியாத காரியங்கள்லாம் நிறைய கஷ்டப்பட்டீங்க. இதில் எல்லாமே இனிமேல் சரியாயிரும். சரியா நேர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருப்பீங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன் பாருங்கள். உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க.
பரணி நட்சத்திரம், சிம்ம லக்கணம், எனக்கு வந்து இப்போ வந்து ராகு திசை நடக்குது, எப்படி இருக்கும், ராகு இங்கே இருக்கிறாரு, இப்படி தான் கேட்கணும். பரணி நட்சத்திரம், சிம்ம லக்கணம், ராகு திசை நடக்குது, ராகு பகவான் வந்து ரெண்டாம் இடம் சுக்கரத்தில் சூக்கு சு இதில் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கிறாரு, இப்படி சொன்னீங்கன்னா நான் பலன் சொல்லுவேன். சும்மா பரணி பரணி நட்சத்திரம் மேச ராசின்னு போட்டாலாம் பலன் சொல்ல முடியாது. அதுக்கு தான் அந்த ராசி பலன் சொல்கிறோம்ல. சரியா? நிலை இதெல்லாம் பொது பலன்கள் தான். உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சு வச்சுட்டு கேட்கணும். சும்மா டேட்டா பொறுத்து டைம்லாம் கொடுத்தீங்கன்னா என்னால் பார்க்க முடியாது. அதெல்லாம் ஜாதகம் எடுத்து தான் பார்க்கணும். உங்கள் டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. உங்கள் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சிருந்தால் தான் நீங்கள் வந்து சும்மா ஜாதகம் பார்த்து வாழ்க்கை அடுத்து எப்படி போகணும்னு தெரிஞ்சுக்கணும். சும்மா எல்லாமே வந்து எனக்கு ஃப்ரீயாக கிடைக்கணும்னா எதுவுமே கிடைக்காது. கொஞ்சம் மெனக்கடணும். ஜோதிடம் வந்து ரொம்ப முக்கியங்க. எதிர்காலத்தை சொல்கிறது, உங்கள் வாழ்க்கை நாளைக்கு எப்படி போகும் அப்படி சொல்கிறது வந்து ஜோதிடம் தான், ஜாதகம் தான். நாங்கள் சொல்கிறதெல்லாம் பொது பலன்கள் தான். மேசராசியில் மூணு நட்சத்திரத்துக்கு பொதுவாக சொல்கிறது தான். ஆற்றுல தண்ணி போகிற மாதிரி தான். ஆற்று தண்ணி என்ன குடிக்க முடியும்? அள்ளி தான் குடிக்க முடியும். குடத்தில் எடுத்து வந்தால் தான் வீட்டில் வச்சு குடிக்க முடியும். அந்த குடம் தான் உங்கள் ஜாதகம். சரியா? உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலையில் தெரிஞ்சு வச்சுருக்கணும். மேசராசி, பரணி நட்சத்திரம், இந்த லக்கணம், எனக்கு இப்போ இந்த தசா புத்தி நடக்குது, அந்த தசாநாதன் இந்த வீட்டில் இருக்கிறாரு, இந்த நிலைமையில இருக்கிறாரு, தெரிஞ்சு வச்சுக்கணும். கட்டத்தை பார்த்தாலே தெரியும். அதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன், புது அறிவு, அதெல்லாம் இருக்கணும். சும்மா அதெல்லாம் தெரியாமல் நான் மேசராசிக்கு வீடியோ போட்டேன், அவன் அவர் போட்டார், இவர் போட்டார், இவர் அதை சொன்னார், இவர் எல்லாம் கதையாக சொல்லுவாங்க. இன்றைக்கி யாரும் வந்து உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. உங்களை வந்து மயக்க நிலையிலே வச்சுருப்பாங்க. மேசராசி அப்படியே மேன்மை அடைய போகுது, அப்படியே புரட்டி போட போகுது, அப்படியே அது வரப்போகுது, இது வரப்போகுதும்பாங்க. இப்போ நான் கூட அப்படி தான் போடுவேன். உங்கள் குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே சாமி வரப்போகுது, தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது, இப்படி தான் போடுவேன். அது உண்மைதான். ஏன்னா முருகப்பெருமானோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரியா? ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அடுத்து வந்து ரெண்டாம் இடத்த சூரிய செவ்வாய் பார்க்க போகிறாரு. அடுத்தடுத்து நல்ல நிகழ்வுகள் நடக்க போகிறதுனால உங்கள் குடும்பம் வீடு சார்ந்த விஷயத்தில் வந்து சுப தொடர்புகள் இருக்குது. நாலாம் இடத்துல போதான் இருக்கிறாரு. போன வீடியோ ஒன்று போட்டு நிறைய பேர் பார்க்கல. அதான் சில நேரம் எனக்கே இதாக இருக்கும். நல்ல தகவல்களை சொல்லும்போது அதை ரீச் பண்ண ரீச் ஆக மாட்டேங்குது. பாருங்கள், சாதக பாதங்களை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நிறைய தகவல்களை சொல்லுவேன், சாதக பாதங்களை நிறைய சொல்லுவேன். இப்போ ஆறாம் இடத்துக்கு போதும் செவ்வாய் வந்தாலுமே அவர் வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். தாப்பன் நிலையில் சில பிரச்சனைகள், பங்காளி நிலையில் சில பிரச்சனைகள் இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி பகவானை பார்க்க மாட்டார், வக்கரம் அடைஞ்சிருவார். அதனால் தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், லாபத்தில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் அலைச்சலோடு தான் இருப்பீங்க. ராசியை பார்ப்பார், கொஞ்சம் கோவப்படுவீங்க. ஆனால் குரு கேந்திரமாக இருக்கிறனால சாந்தமாக இருப்பீங்க. சரியா? கொஞ்சம் வேகப்படுற நேரத்தில் வேகப்படுவீங்க, சாந்தமாக இருக்கிறதுல சாந்தமாக இருப்பீங்க. வீரமும் விவேகமும் கலந்துருப்பீங்க. இப்படித்தான் பலன்கள் போகும். சரியா? செவ்வாய் வந்து பெருச்சாகி ஆறாம் இடத்துக்கு போனாலுமே சில சாதகமும் இருக்குது, பாதகமும் இருக்குது. ஆனால் சாதகம் தான் நிறையா இருக்குது. ஒரு பள்ளிக்கூடத்து மாணவன் நூற்றுக்கு எண்பது மார்க் எடுத்துட்டானா பரவாயில்ல, இருபது மார்க் எடுக்கலைன்னா விட்டுருங்க. அந்த இருபது மார்க் தெரியாத கேள்வி, அந்த இருபது மார்க் உண்டான கேள்விகளுக்கு பதில் தெரியல. ஆனால் எண்பது மார்க் எடுத்துருக்கிறான்ல, அதை தான் பாராட்டணும். அதனால் ஒரு கிரகம் அந்த இடத்துக்கு போயிடுச்சுன்னா நூற்றுக்கு நூறு பலனை கொடுக்காது.
எவ்வளோ ஆவரேஜ் பலனை கொடுக்குதோ அதை தான் பார்க்கணும். இப்போ எவ்வளோ ஆவரேஜாக சுக்கிரன் பலன் கொடுக்குறாரு, புதன் பலன் கொடுக்குறாரு, செவ்வாய் பலன் கொடுக்குறாரு. குரு வருகிற ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஏதோ நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் பலனை கொடுப்பாரு. சனி பகவான் இந்த ஏழரை விரைய சனிலேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். சரியா? இப்படித்தான் பலன்கள் போகும் வழிய எனக்கு ஒரே நாள் இரவுல நான் வந்து மேசராசியில் பிறந்துட்டேன், நான் அப்படியே ஆகணும், என் பிரச்சனையெல்லாம் தீரணும்னா சத்தியமாக தீராது. அப்படி நினைக்கிறவங்கெல்லாம் இதை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. சரியா? அதெல்லாம் தீராது. உன் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தீரும். ஜாதகம் சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? கட்டம் அலங்கோலமாக இருக்குது. மேசராசியில் பிறந்திருப்பீங்க, கன்னியா லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, நல்லா இருக்காது. சஷ்டாச அமைப்பு. புதன் கெட்டு போயிருப்பார். புதன் வந்து எங்கே இருப்பார்? எட்டாம் இடத்துல இருப்பார். ராசிக்கு மூணாம் இடம், ராசிக்கு ராசிக்கு எட்டாம் இடம், லக்கணத்துக்கு மூணாம் இடம். லக்கணாதிபதி புதன் வந்து விருச்சிகத்தில் பாம்பப்பட்டு இருப்பார். சரியா? சுத்தமாக நல்லா இருக்காது. ராசிநாதன் செவ்வாய் வந்து ராகுவோட சேர்ந்துருப்பார். எங்கே சேர்ந்துருப்பார்? கடகத்தில் நீசமாய் சேர்ந்துருப்பார். முடிஞ்சு போச்சு அந்த ஜாதகம், முடிஞ்சு போச்சு. மேச ராசி கன்னியா லக்கணம், லக்கணாதிபதி புதன் வந்து கன்னியா லக்கணத்துக்கு லக்கணாதிபதி புதன் மூணாம் இடத்துல விருச்சிகத்தில் பகமை, பெரிய பகை. அதுபோக ராசிநாதன் மேசராசி ராசிநாதன் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து கெட்டு போயிருப்பார். நல்லா இருக்காது. ராசிநாதனும் கெட்டு போயிட்டார், லக்கணாபதியும் கெட்டு போயிட்டார், நல்லா இருக்காது. சரியா? ராசிநாதனுக்கு கோணத்தில் லக்கணாபதி இருப்பார், கடகத்துக்கு கோணத்தில் இவர் இருப்பார். யார் இருப்பா? செவ்வாய் இருப்பார். சுத்தமாக நல்லா இருக்காது. ரெண்டாம் இடத்தை வரை செவ்வாய் பார்ப்பார். இப்படி ஏகப்பட்ட இடியாப்ப சிக்கலில் பிறந்தவங்களுக்கு தான் நல்லா இருக்காது, வாழ்நாள் முழுக்க நல்லா இருக்காது ஜாதகம். ஏன்னா இது வந்து ராசி லக்கணம் ஒத்து போகலை. இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். உதாரணத்துக்கு நான் ஒரு ஃப்ளோவில் தான் சொல்கிறேன், எழுதெல்லாம் வச்சு சொல்ல மாட்டேன் நான். நீங்கள் எப்போ வேணாலும் எங்கிட்ட எப்படி வேணாலும் கிராஸ் பண்ணிக்கலாம். நான் நேரடி லைஃபுக்கு வரலாம் பார்க்குறேன், எனக்கு நேரம் அமைய மாட்டேங்குது, அதில் உட்காரணும். சரியா? எனக்கு ஏகப்பட்ட பூஜை புனஸ்கார வேலைகள், இந்த சேனலில் பேசுகிறது, அது போட்டு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறது எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. அதே நான் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இதாக தாமதப்படுத்துகிறேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்குற வரவங்களுக்கே தாமதம் ஆயிடுது. மேச ராசியில் ஒன்று ரெண்டு பேர் தான் வராங்க, ஆனால் மற்ற ராசியிலேருந்து நிறையா வராங்க. எனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ராசிகள் இருக்குது, அந்த ராசியிலேருந்து நிறையா வராங்க. அவங்களுக்கு பார்க்குறதுக்கே எனக்கு தாமதம் ஆயிடுது. ஸோ எனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால தான் என்னால் நேரடியாக லைவில் வர முடியல. இல்லைனா வந்து உங்கள் கேள்வி தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுவேன். சரியா? நீங்கள் எதை கேட்டாலும் சொல்லுவேன். ஆண்டே முன்னியத்தில் எனக்குள்ள அறிவுக்கு, அனுபவத்துக்கு, பகவான் கொடுத்த ஞானத்துக்கு எனக்கு வந்து சொல்லுவேன் நான். சரியா? பார்க்கலாம், வாய்ப்பு வரும். மேசராசி நேரில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் பாருங்கள். திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க. போக முடியாதவர்கள் நான் சொன்ன பூஜையை வீட்டில் செய்யுங்க. நல்வழிப்படுவீர்கள், நல்லதே நடக்கும். அந்த அகிலாண்டு கோடி பெருமாட நாயகன் முருகப்பெருமான அருள் கிடைக்கும், உங்கள் ராசிநாதனோட அருள் கிடைக்கும். வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தனிட்டு சொல்ல கிடைக்கணுமே. செந்திலர் சேவா என்று திருநீர் அனைவருக்கு மேவராதவனை உருவா அருவாய் உளதாய் அழதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதியா விதியாய் குருவா வருவா அருள்வா குகனே. சரியா? அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு காலம் நிலைக்கில் இரு காலம் தோன்றும் முருகா என்று ஓதற்கு முன். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, சேவக்குடியனே சிவசுப்புன கடவுளே, மேசராசி நேயர்களை காப்பாற்று. அசுபதி பரணி பூர உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, ஏழரை காலத்தில் இருக்கிறவர்களுக்கு கஷ்டத்தை கலைந்து இன்பத்தை கொடு, ஏற்றத்தை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடு, வளத்தை கொடு, தேகாரத்தை கொடு, தீர்க்க ஆயுளை கொடு. அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி நீங்கள் முருகன் அருளால் நலமுடன் இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி. அந்த அகிலாண்டகோடி பெருமாண்ட நாயகன் முருகப்பெருமான் உங்களை காப்பான், கவசமாக இருந்து காப்பான். உங்கள் வீட்டிலேயே வாசம் பண்ணுவான், வீட்டோடு இருப்பான். நல்லபடியாக வச்சுக்கோங்க. சுத்தபத்தமாக இருங்க. செவ்வாய்க்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க. சிறப்பாக இருந்தீங்கன்னா, சிரத்தையோடு இருந்தீங்கன்னா சிறப்பாக இருப்பீங்க. நன்றி நேயர்களே, வாழ்த்துக்கள்.